லார்ட். இந்த ஜனவரி மாதத்தில் பதினாலாம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். First Corinthians chapter nine verse twenty four. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் இந்த காலை வேளையில தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? பந்தய சாலையில ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆனால் நீங்களோ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நம்முடைய ஆவிக்குரிய ஆ, ஜீவியத்தை இயேசு கிறிஸ்துவோடு நமக்கு இருக்கிற அந்த பயணத்தை ஒரு பந்தய சாலையில நம்ம ஓடுகிற அனுபவத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் ஒப்பனையாக வைத்து அவர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஒரு பந்தய சாலையில ஓடுகிறவர்கள் என்ன செய்றாங்க? அவங்க ஓடி அந்த பரிசு பொருளை, அந்த கோல்டன் அவார்டு, ஏதோ ஒரு அவார்டு இருக்குது, அதை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஓடுகிறார்கள். அதே போல நீங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாமும் கூட இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு ஓட்டத்திலே தான் இருக்கிறோம். நாம் எல்லாரும் எப்படி ஓடணுமா? பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட வேண்டும். ஹல்லேலூயா. ஒருவன் தான் பந்தயத்தை பெறுவான். ஆனா நமக்கு ஆண்டவர் அப்படி சொல்லல. யாரெல்லாம் அந்த ஓட்டத்தை நம்ம முடிக்கிறோமோ எல்லாரையும் ஆண்டவர் பரிசு பொருளை கொடுக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு மேரத்தான் இல்லை எந்த ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் எவ்வளோ ப-, எப்படிப்பட்ட போட்டியா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு கோல்டு, செகண்ட் வர்றவங்களுக்கு சில்வர், தேர்டு வர்றவங்களுக்கு பிரான்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. நாலாவது வர்றவங்க அஞ்சாவது வர்றவங்களெல்லாம் பேர் சொல்றது கூட கிடையாது, அப்படிதானே? ஆனா நம்மளுடைய ஓட்டம் அப்படி இல்லை பிரியமானவர்களே. நீங்க ஃபஸ்ட்டு முடிக்கணும்னு கிடையாது, நம்ம எல்லாரும் முடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஃபினிஷ் லைனுக்கு நம்ம வந்துவிட வேண்டும். எத்தனை பேர் ஃபினிஷ் லைனுக்கு நம்ம வருகிறோமோ கர்த்தர் எல்லாருக்கும் நீதியின் கிரீடத்தை கொடுக்க இயேசு கிறிஸ்து ஆயத்தமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவங்களுக்கு முன்னால நான் ஓடிரணும், அவங்கள இடிச்சிட்டு நான் போயிடணும் அப்படிலாம் ஒண்ணுமே தேவையில்லை. உங்க ட்ராக்ல நீங்க ஓடுங்க, என் ட்ராக்ல நான் ஓடுறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு ட்ராக் கொடுத்துருக்குறாங்க. நமக்குன்னு கொடுக்கப்பட்டதான அந்த ட்ராக்ல நம்ம பொறுமையோட ஓடி அந்த பரிசு பொருள், அந்த லக்கை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். நமக்கு இருக்கிற லக்கு எது? நமக்கு இருக்கிற லக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ என்னுடைய கா-, என்னுடைய கண்களை நான் இயேசுவின் மேல பதிய வைத்து நான் ஓட வேண்டும். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபை விசுவாசிகளுக்கு அவர் சொல்லுகிறார். பந்த சா-, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். ஆனால் நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம். இச்சை அடக்கம், ஒரு அடக்கம், ஒரு செல்ஃப் கண்ட்ரோல். அநேக காரியங்களில நம்ம என்ன செய்ய வேண்டியது? அடக்க வேண்டியது இருக்கு. நாவை அடக்க வேண்டியது இருக்குது. நம்முடைய நீ நம்முடைய மாம்சத்தை அடக்க வேண்டியது இருக்கிறது. நம்ம ஜென்ம சுபாவங்கள் அடிக்கடி மேலோங்கி விடுகிறது. கோபம் வந்துருது. எங்கிருந்து தான் இந்த கோபம் வருதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு கோபம் வருது, பெருமை வந்துருது திடீர்னு. இது எல்லாம் நாம அடக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமா இருப்பார்கள். ஒரு மேரத்தான் ரேஸுக்கு ரன் பண்றவங்க ஒவ்வொரு நாளும் எப்படி இருப்பாங்க? எல்லாத்துலேயும் கண்ட்ரோல்டா இருப்பாங்க. எவ்வளோ சாப்பிடணும், எப்போ எப்போ எக்ஸசைஸ்க்கு போகணும், காலையில் குளிரோ பனியோ மழையோ அவங்க டைமுக்கு அவங்க ஸ்கெடியூலுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, உடனே ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ டிஸ்டன்ஸை இவ்வளோ செகண்ட்ஸில் நான் பீட் பண்ணியிருக்கிறேன், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கூட நான் ஓடணும், இன்னும் ஷார்ட்டர் ஸ்பேன் ஆஃப் டைமில் நான் ஓடணும்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு லக்கை வச்சு அவங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இருக்குது. காலையில் இந்த குளிரான நேரத்தில் அப்படியே நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக பெட்டில் படுத்து தூங்கலாம் அப்படின்னு இருக்குது. அப்போது ஜபத்துக்கு போகணுமே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் ஜபத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு தான் மனசு தோணுது. இல்லை உடம்பு அப்படிதான் சோர்வாக இருக்குது, நேற்று எவ்வளோ லேட்டாக பெட்டுக்கு போனோம், இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? படுக்கையை விட்டு எழும்பி இல்லை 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 no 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 நான் போகணும், ஆண்டோடைய சமூகத்துக்கு போகணும்னு வருகிறோம். இன்னைக்கு ஜெபிக்கவே முடியாதம ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் நான் ஜெபம் பண்ண போகிறேன், பைபிளை வாசிக்கவே முடியல, சர்ச்சுக்கு போகிறதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து பலனே இல்லை, ஆனாலும் நான் இன்னைக்கு சபைக்கு போவேன். இன்னைக்கு கார் இல்லை, ஒருவேளை நீங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க, பஸ்ஸு வர மாட்டேங்குது, ஊபருக்கு போட்டிருக்கீங்க, ஊபர் கிடைக்க மாட்டேங்குது, எந்த தடை வந்தாலும் நான் இன்னைக்கு சர்ச்சுக்கு கட்டாயமாக போவேன் ஆண்டவரே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை நம்ம ஓவர் கம் பண்ணி நம்ம சில காரியங்களை செய்கிறோம். அதை தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், பந்தய பொருளை பெற்றுக்கொள்வது எளிதல்ல. அதற்காக நம்ம அநேக அநேக போராட்டங்கள் வழியாய் போகணும். இச்சை அடக்கத்தோடு நம்ம நடந்து கொள்ளணும். அல்லேலூயா. அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி அவர்கள் ஓடுகிறார்கள். நமக்கு காத்திருக்கிறது அழிவில்லாத கிரீடம். ஹல்லேலூயா. அழிவில்லாத ஒரு கிரீடத்தை இயேசு நமக்கு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
Praise the Lord. சரீரத்தை நம்ம என்ன செய்யறோம்? ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுத்துகிறோம். இந்த சரீரம், இந்த மாம்சம் ஆவிக்கு விரோதமா போராடிக்கிட்டு இருக்குது. நல்லா ஜெபிக்கணும்னு நினைச்சா ஜெபம் பண்ண முடிய மாட்டேங்குது. உபவாசம் பண்ணணும்னு தீர்மானம் எடுத்தா அதை செய்ய முடியல. இனி ஊழியம் பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ண முடியல. இப்ப அந்த சரீரத்தை என்ன செய்யறோம்? ஒடுக்குகிற, ஒடுக்கி அதை நான் கீழ்ப்படுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இதை நான் கீழ்ப்படுத்தி நம்ம அதை ஓவர் கம் பண்ணும் பொழுது நம்ம ஆவிக்குரிய ஓட்டத்துல ஜெயத்தோடு ஓடி முடிக்க அழிவில்லாத அந்த கிரீடத்தை இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் காண ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. லக்கை நோக்கி ஓடுங்க பிரியமானவர்களே. இயேசுவை முன்னால வச்சுட்டு ஓடுங்க. நம்ம வாழ்க்கையில போராட்டங்களோ இல்ல சந்தோஷங்களோ நெருக்கங்களோ சுகவீனங்களோ பலவீனங்களோ பொருளாதாரத்துல பலவிதமான கலக்கங்களோ எல்லாம் வரலாம். நம்முடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கணும்? ஜீசஸ், இயேசு தான் நம்முடைய ஃபோக்கஸ். ஆண்டவர் மேல நம்முடைய கண்களை பதிய வச்சிடணும். எதுவும் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு நம்ம அலோவ் பண்ணிடக்கூடாது. ஹல்லேலூயா. எதுவும் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடக்கூடாது. ஆண்டவரே, இந்த ஓட்டத்தை நான் ஜெயமா முடிக்கணும்னு சொல்லி அப்படியே ஒரு ஜெபம் பண்ணலாமா? அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, நான் ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தேன், நான் ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லுகிறார். I run the race. நம்மளும் கூட ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த ஓட்டத்துல ஓடுகிற எல்லாரையும் உற்சாகப்படுத்தி, அவங்கள தள்ளி இவங்கள தள்ளி அவங்கள மிதிச்சுட்டு அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஒருத்தரை ஒருத்தரை உற்சாகப்படுத்தி வாங்க வாங்க எழும்புங்க ஓடலாம், கை தூக்கி விட்டு இப்போ உட்கார்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் போதெல்லாம் என்ன நானும் அப்படிதான் இருந்தேன், ஆண்டவர் என்ன பலப்படுத்தினாங்க, கர்த்தர் உங்களையும் நடத்துவாரு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரையும் தாங்கி சுமந்து அப்படியாய் உற்சாகப்படுத்தி இந்த ஓட்டத்துல ஓட கர்த்தர் கிருபை செய்வாராக. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். ஹல்லேலூயா. நமக்கு ஒரே ஒரு லக்கு, பெற்றுக்கொள்ள வேண்டும் அந்த பரிசு பொருள், அழிவிதா ஜீவனுள்ள கிரீடம், ஜீவ கிரீடம் எனக்காய் காத்திருக்கிறதே. அந்த ஜீவ கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்ள வேணும். அதற்காய் ஓடுங்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?